நீதான் பெண்ணே கண்ணில் எரிகிற நிலவோ. இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுதில் பகலிரவு உரைகிறதே.
டேய் விட்றா விட்றா என்ன, எனக்கு செம கோவம் வருது.
கோமா அதெல்லாம் உனக்கு வருமா என்ன?
ராம் இப்போ லூசாடா நீ?
ஆமா, உன் மேல
பாரு ராம், மரியாதை சரியா விட்டுரு, எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது.
டென்ஷனா? டென்ஷன் எனக்கு ஆகுது.
டேய் மரியாதை சரியா விடு, இல்லைன்னு வச்சுக்கோ கத்திடுவேன், ஊருக்கே கேக்குற மாதிரி கத்திட்டு வரான்.
கத்து கத்து பாப்போம். நீ எவ்வளவு தூரம் கத்துறேன்னு நானும் பாக்குறேன். சவுண்டையும் நான் கேட்கணும்ல, எவ்வளவு எனர்ஜி உன்கிட்ட இருக்குன்னு. கத்து.
என்னடா நான் கத்த மாட்டேன்னு நினைக்கிறியா?
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்டேடி.
ராம் நீ நல்ல பையன் தானே, ரொம்ப பண்ண மாட்டல்ல? நான் உன்னை நம்பி தானே வந்தேன், உன்னை பார்க்கணும்னு தானே வந்தேன். நான் எவ்வளோ ஆசையா உன்னை பார்க்க வந்தேன், நீ என்னன்னா இப்படி பண்ற.
ஆசையாவா வந்த?
ஆமா, உன் கூட ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இருந்துட்டு போலான்னு தான் வந்தேன். நீ என்னன்னா நான் நம்பி நம்பி தானே நான் நைட்டு ஸ்டே பண்றேன். நீ இப்படி பண்ணலாமா? நீ இப்படி பண்ணா அப்புறம் எப்படி எனக்கு உன் மேல நம்பிக்கை வரும்?
எது
இல்ல உன்னை நான் நிறைய நம்பணும்ல. அப்பப்ப சேட்டை பண்ற ஓகே, ஆனா இப்படி பண்ணக்கூடாதுல்ல.
அது? ம்
நானே அப்படி இப்படி இருந்தாலும் நீ உன்னை கண்ட்ரோலா வச்சுக்கணும்ல, அப்பதானே ம் ட்ரூவா இருக்கும்.
ஏ மீரா, நீ ஏதாவது பிரைன் வாஷ் பண்ற மாதிரியா என்ன பேசுற? நான் நல்ல பையனை நானே நம்புற மாதிரியா ம் பேசுற?
பயபுல கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
மீரா, மீரா டார்லிங், டார்லிங்
அது ராம், ராம் அது இப்ப நீ சாரியை விட்டுட்டு சமத்து பிள்ளையா இருப்பியா, குட் பையா, நான் சொல்ற பேச்செல்லாம் கேப்பியா?
கேட்டா
கேட்டா
தருவியா?
மறுபடியும் மறுபடியும் அப்படியே பேசுறியா நீ?
டார்லிங் பொண்டாட்டி, ஒரு செகண்ட் என்ன பாரு. ஒரே ஒரு வாட்டி என்ன பாரு.
ம் வேணாம்,
ஒரு வாட்டி பாரு, ஒரு செகண்ட் அப்படி திரும்பி மட்டும் பாரு.
முடியாது ராம், முடியவே முடியாது. நீ என்ன பேசுற, எதுக்கு என்ன பார்க்க சொல்ற, எல்லாமே எனக்கு புரியுது.
ஏ அது இல்லடி, அதுக்கு பார்க்க சொல்லல, சும்மா ஒரு லவ் ஃபீலோட என்ன பாரு. என்ன பார்க்க தானே வந்தேன்னு சொன்ன, ஆசையா வேற வந்தேன்னு சொன்னல, அந்த ஆசையோட அப்படி லவ் எல்லாம் உள்ள வச்சுட்டு ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி என்ன பாரு.
டேய் விட்றா விட்றா என்ன, நான் எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. இப்ப நீ சாரியை விடலைன்னு வச்சுக்கோ.
சரியா அவுத்துருவியா?
ராம், எனக்கு கண்டிப்பா கோவம் வருது, செம்ம கோவம் வருது. இப்ப சாரியை விடலைன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன். இப்பவே போயிடுவேன். பஸ் பஸ் இல்லைனாலும் நான் இந்த வீட்டை விட்டே போயிடுவேன். இப்ப உடனே போயிடுவேன். உன்னை நான் நம்பி வந்ததுக்கு நீ என்னெல்லாம் பண்ற? சீரியஸா ராம், நான் உன்னை ரொம்ப நம்பினேன். ஆனா நீ இப்படி பண்ற. நம்பி வந்த பொண்ண எப்படி இல்லாம பண்ணுவாங்க?
என்ன நம்புனியா?
ரொம்ப நம்பினேன், இன்னும் கூட நம்புறேன்.
ம் சீரியஸாவா? சரி, ம் கீழே உட்காரு.
நான் உட்கார மாட்டேன் ராம், நீ சரிய விடு, நான் அந்த ரூமுக்கு போறேன்.
நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்டி. நீ தான் நம்புறேன்னு சொல்றல, நிஜமா எதுவும் பண்ண மாட்டேன்.
இல்ல இல்ல, அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட. உன் கூட எல்லாம் ஒரே ரூம்ல ஸ்டே பண்ண முடியாது. நீ எனக்கு இப்ப நம்பிக்கையே போயிடுச்சு. என்னை விடு, நான் அந்த ரூமுக்கு போறேன்.
ஏய், நான் தான் சொல்றேன்ல, நான் எதுவும் பண்ண மாட்டேன். நீ இங்கே இரு.
இல்ல வேணா, நான் போறேன்.
ஒன்றும் பண்ண மாட்டேன்டி. நீ இங்கே ரூம்ல படுத்துக்கோ, I promise.
என்னை இறக்கி விடு.
என் மடியில தானடி உட்காந்துருக்க?
இல்ல நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
ஏய், நீ மடியில கூட உட்காரல, தொட மேலதான் உட்காந்துருக்க. ரொம்ப பண்ணாதடி.
நான் அங்கேயே உட்காரலங்கிறேன், நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
ஏய் லூச, நீ என் தொடையில தான் உட்காந்துருக்க. ஒன்னும் டச் ஆகாது, ஓகேவா? இதுவும் என் கை கையை பாரு, கை கூட உன்னை தொடாது.
நான் தூங்க போறேன்.
தூங்க போறியா? தூக்கம் வருமா என்ன?
நல்லா வருது, கண்ணு முன்னா நல்லா தூங்குவேன். பத்து நாளா உன்னை பார்க்காம பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தது. காலையில உன்னை பார்த்தோன்னே எல்லா பைத்தியமும் பறந்துருச்சு. இதோ நீ பண்ற சேட்டையெல்லாம் பார்த்தா
மறுபடியும் பைத்தியம் பிடிச்சிடுச்சா?
பாத்தியா பாத்தியா, நீ என்ன லூஸ் ஆக்கிடுவ.
உன்னையா உன்னையா?
நான் தூங்கவா?
இப்படியே உட்காந்துட்டே தூங்கு. நீ தூங்கணும்னா நான் உன்னை பெட்ல போடுறேன். பெட்ல போட்டு
பாத்தியா
சொல்றத முழுசா கேளுடி. பெட்ல போட்டு தலகாணி எடுத்து உன் தலைக்கு வச்சு பெட்டெல்லாம் சரி பண்ணி பெட்ஷீட்லாம் அலைன் பண்ணி
பாத்தியா, நீ மறுபடியும் மறுபடியும்
மறுபடியுமா? சரி ஓகே, மறுபடியும் மறுபடியும்
ராம், நீ ஏதோ டபுள் மீனிங்ல பேசுற. எனக்கு நல்லா புரியுது. எனக்கு புரியாதுன்னு மட்டும் நினைக்காத, எனக்கு எல்லாம் தெரியும்.
தெரியுமா? அப்ப எனக்கு சொல்லி தவன்.
இல்ல ராம், இல்ல, நீ இப்படிதான் பேசிட்டு இருப்ப. பேசி பேசி என்னையே கன்வின்ஸ் பண்ணிடுவ.
உன்னையா உன்னையா
ஆமா, நீ இப்படி ஏதாவது பேசி அதுக்குதான் நீ இப்படி மடியில உட்கார வச்சிருக்க. மடியில உட்கார வச்சு அப்படியே
அப்படியே வா.
எல்லாம் என் தப்பு தான். உன்னை பார்க்கணும்னு வந்தல, என் தப்பு தான். நீ வரேன்னு சொன்னோன்னே நான் வெயிட் பண்ணிருக்கலாம் ஊர்லயே.
இனிமே நான் ஊருக்கே வரமாட்டேன். மூணு மாசம் முழுசா அங்க இருந்துட்டு தான் வருவேன். என்னடி பண்ணுவ?
என்ன பார்க்காமலா இருப்ப?
ஆமா, உனக்கே என்ன பார்க்கணும்னு தோணல, என் கூட ம் ஆசையா இருக்கணும்னு உனக்கு தோணல. அப்புறம் எதுக்கு நான் ஊருக்கெல்லாம் வந்துட்டு? உனக்கே என்ன பிடிக்கல, நான் எதுக்கு உன்னை வந்து வந்து பார்க்கணும்? மூணு மாசம் கழிச்சு ஏதாவது இருந்தா பாத்துக்கலாம். பாத்துக்கலாமா?
முதல் குழந்தை பிறக்கும் சிரிக்கும் நேரம் எனக்கு மட்டும் அழகே ஒன்னே சேர்த்த ரெட்ட புள்ள நீ எனக்கு, நீ எனக்கு வெள்ள மடி, நான் உனக்கு நான் உனக்கு செல்ல மடி.
ராம், இப்ப எதுக்கு ஒரு மாதிரி பாக்குற?
என்ன மாதிரி பாக்குறேன்?
அதோ ஒரு மாதிரி நாய் பிஸ்கட்டை பாக்குற மாதிரி.
அப்ப நீ பிஸ்கட்னு ஒத்துக்கிறியா?
இல்ல, நீ நாய் பாக்குற மாதிரி பாக்கல, அப்படி பார்க்காத.
ஏ மீரா, நான் நல்ல பையனா இருக்கேன். உன்னை தொட கூட இல்ல, எதுவும் டச் பண்ணல. நீ தான் என்ன நீ பேட் பாயா அப்படி பாக்குறேன் இப்படி பாக்குறேங்கிற. பாத்துட்டு தானடி இருக்கேன், சும்மா பாத்துட்டு தானே இருக்கேன். அதுக்காகவே இவ்வளவு தூரம் வந்த நீ பார்க்க கூட கூடாதுன்னு சொல்றதுக்கு?
நான் வந்ததே வேற.
எதுக்கு வந்த? என் கூட தனியா இருக்கலாம் தானே வந்த? பத்து நாள் ஆயிடுச்சு, கிஸ் கிடைக்கணும் தானே வந்த?
இல்ல, அதுக்கெல்லாம் வரல. நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். ராம், நீ ஃபர்ஸ்ட் இப்படி பாக்குறத நிப்பாட்ட.
நான் எப்படி பாக்குறேன்? எப்பயும் போல தானே பாக்குறேன். உன்னை பார்த்து பத்து நாள் ஆச்சு, அதனால ஒரு மாதிரி பாக்குறேனா? மாதிரியா பாக்குறேன்?
ராம்,
சொல்லுடி, என்ன சொல்லணும்னு வந்த? என்ன முக்கியமான விஷயம்?
அது ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளை பத்தி, நம்ம லைஃப் பத்தி. ஆனா நான் சொல்றத கேக்குற மூடுல நீ.
நான் தான் உன்னை சொல்லு சொல்லுன்னு கேட்டுட்டே இருக்கேன். பத்துல இருந்து நான் சொல்லதான் சொல்றேன், நீ தான் சொல்ல மாட்டேங்கிற. என்ன ப்ராப்ளம்? உங்க வீட்ல ஏதோ ப்ராப்ளம் சரியா? நீ ஏன்னா ஓடியெல்லாம் வரல, ஏதோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு. நீ நாளைக்கு கிளம்பிடுவ ஊருக்கு, கரெக்டா? ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதை என்கிட்ட நேரில் பார்த்து சொல்லலான்னு வந்திருக்க, கரெக்டா?
ஆமா
சொல்லு, என்ன சொல்லணும்? என்னாச்சு? கார்த்தி ஏதாவது பேசினானா? இல்லை அவங்க வீட்ல இருந்து வந்து ஏதாவது சொன்னாங்களா?
ராம், இன்னைக்கு மார்னிங்லேருந்து நான் சந்தோஷமா இருக்கல? என்னை பார்த்ததுலேருந்தே நீ ஹாப்பியா இருக்கல, டென்ஷன் இல்லாம?
அதெல்லாம் இருக்கா, நீ சொல்லு, என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
நீ சொல்லு, நீ மார்னிங்லேருந்து சந்தோஷமா இருக்கல?
ஆமாண்டி, செம சந்தோஷமா இருக்கேன்.
என் மேல கோவம் இல்லைல?
இருந்துச்சு, இப்போ இல்ல. ம் சரியாயிட்டு. எனக்கா இருந்தாலும் நீ எனக்கு தான், நான் உனக்கு தான். எப்பயா இருந்தாலும் உன்னை நான் எடுத்துப்பேன். எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, ஓகேவா? சொல்லு, என்ன ப்ராப்ளம்னு சொல்லு, நான் என்ன பண்ணணும்னு சொல்லு.
அத நான் மார்னிங் சொல்லவா?
சொல்லுடி, நான் கேட்குற மூட்ல தான் இருக்கேன், வேற எதுவும் இல்லை, சொல்லு.
இல்ல
டென்ஷன்லாம் ஆக மாட்டேன், நீ என்ன சொன்னாலும் டென்ஷன் ஆக மாட்டேன். காலையிலேருந்து இவ்வளோ நேரம் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் நிறைய ஃபீல் பண்ணிட்டேன், நிறைய ஃபீலிங்ஸ் எனக்கு நீ கொடுத்துட்ட. போதும், எனக்கு போதும். நீ சொல்லு, என்ன பிரச்சனை? நம்மளை பத்தினா நம்மளை பத்தி தெரிஞ்சிடுச்சா? எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா?
அத நான் மார்னிங் சொல்லவா?
இப்ப சொல்லுடி, எனக்கு தூக்கமே வராது. பேசுறதையாவது நான் கேட்டுட்டு இருக்கேன். நிறைய பேச, பேசிக்கிட்டே இரு. இதோ இந்த மாதிரி பக்கத்துல உட்காந்து நான் உன்னை பார்த்துட்டே இருக்கேன். சொல்லு, என்ன சொல்லணும்? எதுக்காக நீ என்னை பார்க்கணும்னு வந்த?
ராம், நான் மார்னிங் சொல்றேன். இந்த டே இப்படியே முடியட்டும். இந்த டேவோட நினைவுகள் மறக்க முடியாததா மகிழ்ச்சியானதாவே இருக்கட்டுமே.
வலியா சுகமா தெரியவில்லை, சிறகா சிறையா புரியவில்லை, அதை சொல்லத்தான் நினைக்கின்றேன், நான் சொல்லாமல் தவிக்கின்றேன்.
மீரா, நெக்ஸ்ட் இயர் எல்லாமே மாறிட்டு இருக்கும்ல? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் என் லைஃபே வேற மாதிரி இருக்கும். எனக்குன்னு டீம், என்னோட ஸ்ட்ரென்த்து, எனக்குன்னு கோல், என்னோட பவர் எல்லாமே கம்பைன் ஆகி என் லைஃபை சக்ஸஸ் பண்ணிடும்ல.
ஆமா.
மீரா, நான் எவ்வளோ நாளா இதை கனவு கண்டுட்டு இருக்கேன் தெரியுமா? எனக்குன்னு டீம், என்னோட பசங்க, என்னோட பிளேயர், டேலண்ட் டேலண்ட் மட்டுமே பேசும், வேற எதுவுமே பேசாத. ஜாதி, மதம், பணக்கார வீட்டு பிள்ளை, ஏழை வீட்டு பிள்ளை, ஜெயிச்சவன் தோத்தவன், டேலண்ட் இருக்கிறவன் இல்லாதவன், எல்லாருமே எல்லாருமே சமமா இருப்பாங்க. என் பசங்க எல்லா நாட்டுக்கும் விளையாட போவாங்க, எந்த பாரபட்சமும் இல்லாம டேலண்ட்டை மட்டுமே முன்னுரிமையா வச்சுக்கிட்டு பார்க்கவே சூப்பரா இருக்கும்ல.
ராம், எப்போ ஸ்டார்ட் பண்ண போற?
இமீடியட் டாடி டாடி ஓகே சொல்லிட்டாங்க. அதோ அங்கதான் ஷெட் போட போறோம். சர்டிஃபிகேட் கையில வந்தோடனே ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஆனா இன்பிட்வீன்லயே கிரவுண்ட் ஒர்க் எல்லாம் முடிச்சிடலான்னு தான் இருக்கிறேன். அப்பதான் நான் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு டீம் ஃபார்ம் பண்ண ஈஸியா இருக்கும். என் ஃபுல் சப்போர்ட்டும் என் டாடி தான். நான் இதை சொன்னோடனே அவரை எதுவுமே அப்ஜெக்ட் பண்ணல, நல்லா பண்ணுப்பா அப்படின்னு தான் சொன்னாரு. எங்க அம்மாவுமே அப்படிதான். நான் எவ்வளவுதான் கீழே விழுந்தாலும் என்ன தூக்கி விடுறது எங்க அம்மா தான். அவங்களோட கை தான் ஃபர்ஸ்ட் எனக்கு வரும். அவங்க கை பிடிச்சிதான் சின்ன வயசுல இருந்தே நான் எந்திரிச்சேன். இப்ப கூட இப்ப கூட எனக்கு அவங்க தான். நான் டுவெல்த்ல ஃபெயில் ஆயிட்டேன். ஆனா அவங்க என்ன நிறைய என்கரேஜ் பண்ணாங்க தெரியுமா? படிப்பு மட்டும்தான் லைஃப் கிடையாதுன்னு நிறைய என்கரேஜ் பண்ணாங்க.
ராம், நீ பிஜி பண்ணாம இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஆரம்பிக்க போறேன்னு உங்க அம்மா கிட்ட சொல்லும் போது உங்க அம்மா உடனே ஓகே சொன்னாங்களா?
எது?
இல்ல, உங்க அம்மாக்கு நீ நல்லா படிக்கணும்னு தானே சொல்லிட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன். நீ இந்த மாதிரி ஃப்ரீ கிளாஸஸ் கண்டக்ட் பண்ண போறேன், பசங்களை ட்ரெயின் பண்ணி சாம்பியனுக்கு ரெடி பண்ண போறேன்னு சொன்னியா? சொன்ன உடனே அவங்க சரின்னு ஒத்துக்கிட்டாங்களா?
மம்மியா? மம்மிக்கு நான் படிக்கணும்னு தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, எனக்கு தான் படிப்பே வர மாட்டேங்குதே. நான் அதை எவ்வளவுதான் பிடிச்சி இழுக்கிறது. எனக்கு பிடிச்சது என்ன பிடிச்சி இழுக்குதே, ஸ்போர்ட்ஸ். அது இழுக்கும் போது நான் அந்த பக்கம் போய் தானே ஆகணும். அதான் வந்துட்டேன். எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன பிடிச்சி இழுக்கும் போது அது பக்கம் போலான்னு டிசைட் பண்ணியாச்சு. ஏதோ இப்ப ட்ரைனிங் வரும்போது கூட மம்மி பிஜி பண்ணலான்னு தான் சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன், எக்ஸாம்லாம் ஒழுங்கா பண்ணலாமா, மறுபடியும் மறுபடியும் அரியர் வந்துட்டே தான் இருக்கும், அரியர்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியாது, நான் பேசாம இந்த ட்ராக்ல போறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
என்ன சொன்னாங்க?
ஒன்னும் சொல்லல. ஏன் ஏன் திரும்ப திரும்ப அதே கேக்குற?
சும்மாதான் சும்மாதான் கேட்டேன்.
சரி அதை விடு. நீ ஏதோ பேசணும்னு சொன்னியே, இன்னொன்னு சொல்லவே இல்ல. டீ குடிச்சிட்டு சொல்றேன்னு சொன்னேன், டிஃபன் சாப்பிட்டு சொன்னேன்னு சொன்னேன், சொல்லவே இல்லையே. சும்மா தான் சும்மா என்ன கலாய்ச்சிட்டு இருக்கியா? என்ன பார்க்க வந்ததுக்கு ஏதாவது ரீசன் சொல்லணும்னு என்ன கலாய்ச்சிட்டு இருக்கியா? என்ன சீரியஸ் ஆக்கலான்னு?
அண்ணா அண்ணா வந்துட்டீங்களா?
தாஹா, தாஹா எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? எப்ப வந்தீங்க? ராம் யார் அது?
அவன் என்னோட ஸ்டூடெண்ட் தாஹா.
ஸ்டூடெண்டா?
ஒரு நிமிஷம் இரு. ஏ தாஹா, எப்படி இருக்கா?
அண்ணா நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்டா.
அண்ணா டீம் ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? என்ன விட்டுட்டீங்களா? கிஷோர் அசோக்லாம் இன்னும் வரலையே.
இல்லடா, இன்னும் ஃபார்ம் பண்ணல, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் ஆகும்.
ரெண்டு மாசமா? அப்ப ஜாலி தான். ஆமாண்ணா, எங்களுக்கு ரெண்டு மாசத்துல ஸ்கூலும் முடிஞ்சிடும். அப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். அண்ணா நான் காலையிலே வந்துருவேன். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்க கூட தான் இருப்பேன். அண்ணா இந்த அடுத்த ஸ்டேட்ல எல்லாம் போய் விளையாடுறாங்கல்ல, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு என்ன ட்ரைன் பண்ணி விடுங்க நீங்க. நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டே இருக்கிறேன், அம்மா நான் அந்த பாலை எடுத்து மெட்ராஸ்க்குலாம் போவேன்னு சொல்லியிருக்கேன். என்ன அழைச்சிட்டு போவீங்களா அண்ணா?
உன் ஃப்ரெண்ட்ஸ், தெரு பசங்க, உன் ஏரியா பசங்க யாரா இருந்தாலுமே, யாருக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ, யாரெல்லாம் பாலை கையில வச்சு சுத்திட்டு இருக்காங்களோ, எல்லா பசங்களையும் எல்லா பசங்களையும் அழைச்சிட்டு வர. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு டீமை உருவாக்கலாம். நம்பிக்கையோட, நம்ம ஜெயிப்போங்கிற நம்பிக்கையோட நம்ம டீமை நம்ம உருவாக்குவோம்.
அண்ணா அப்புறம் எங்க தெருவுல ஒரு பையன் இந்த பிளாஸ்டிக் பாட்டில் டப்பாலாம் இருக்குதுல, அதெல்லாம் பொறுக்கிட்டு சாக்கு பையில போட்டுக்கிட்டு காயலாங்கடையில போட்டுட்டு இருப்பான். அவன் எப்ப பாரு நாங்க பால் எடுத்து விளையாண்டுட்டு இருந்தா வந்து பாத்துக்கிட்டே இருக்கிறான். அந்த வாட்டர் பாட்டில அவன் கால்ல போட்டு பால் மாதிரி விளையாண்டுக்கிட்டே இருப்பான். நாங்க எப்படி எல்லாம் விளையாடுறோமோ அந்த மாதிரி எங்களை பார்த்து பார்த்து அவன் தனியா விளையாண்டுட்டு இருப்பான். ஒரு நாள் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு போயிட்டாங்க. அப்ப பார்த்தா இந்த பால் ஒண்ணு உடஞ்சிருச்சுன்னு கீழே போட்டுட்டு போயிட்டோம். அதை எடுத்து எப்படி சரி பண்றதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தானா. அப்ப நான் போய் கேட்டேன், இதே ஏன்டா நீ எடுக்கிறேன்னு. அதுக்கு அவன் சொல்றான், நீங்க விளையாண்டுட்டு போட்ட பால் தானேண்ணா, உங்க கூட தான் என்னால விளையாட முடியல, நீங்க தான் சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க, இந்த பால் உடஞ்சி தானே போயிட்டு நீங்க தான் விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க விளையாண்ட இந்த பாலையாவது வச்சு நான் விளையாடுறேன்னு சொன்னான். அவனை அழைச்சிட்டு வருவானா நான் வரும்போது? நீங்க தானே சொன்னீங்க உங்க ஏரியா பசங்க தெரு பசங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வானே, அவனுக்கு கூட பால்னா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், அவனையும் அழைச்சிட்டு வருவா.
கண்டிப்பா அழைச்சிட்டு வா. உங்க எல்லாருக்குமே ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் நான் ரெடி பண்ணிடுறேன். ரெண்டு மாசம் தான், ரெண்டு மாசம் கழிச்சு நம்ம எல்லாம் ஒன்னா இருப்போம். ஓகேவா?
ஓகே அண்ணா.
ம் சரிம்மா, நீ பாத்து போ.
ராம் ரொம்ப ஆசையா இருக்கான், அவன் கோல் அச்சீவ் பண்ணணும், அவன் லைஃபை சக்சஸ் பண்ணணும்னு. இந்த சமயத்துல நான் எப்படி அவன்கிட்ட சொல்லுவேன் என்னோட பிரச்சனைய? லைஃப்ல ராம் நிறைய ஃபெயிலியர் பார்த்துட்டான். அவன் படிப்புல அவன் நிறைய ஃபெயிலியர் தான் ஆயிருக்கான், சக்சஸே பண்ணல. ஆனா இந்த கோச் ஆகிற எய்ம் அவனுக்கு சக்சஸ் கொடுக்கும்னு நினைக்கிறேன் வாழ்க்கையில. இப்ப நான் கல்யாணத்தை பத்தி சொன்னா அவன் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவான்? கல்யாணத்துக்காக போராடணும். அவங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் சண்டை சண்டை தான் வரும். சம்மதிக்க கூட மாட்டாங்க. ஒண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்ல வீட்டுக்கு தெரியாம என் கல்யாணத்தை பத்தி பேசுவேனா, இல்ல அவன் சக்சஸ்க்கு என்கரேஜ் பண்ணுவானா? எனக்கு ஒண்ணுமே புரியல. அவன் ரொம்ப ஆசையா இருக்கான், இன்னும் ரெண்டு மாசத்துல அவன் லைஃபே மாறிடும்னு. நான் இப்போ என்னை பத்தி சொல்லி அவனை கஷ்டப்படுத்தணுமா?
மீரா, ஏதாவது சாப்பிடலாமா?
ராம், என்ன பஸ் ஸ்டாப் வரைக்கும் கொண்டு விடுறியா?
பஸ் ஸ்டாப்பா? என்னாச்சு, வீட்டுக்கு போறியா? ஏதோ ஓடி வந்துட்டேன்னு சொன்ன, ஏன் ஒரு மாதிரி இருக்கா? பசிக்குதா? என்னடி என்னாச்சு உனக்கு?
ராம், என்ன பஸ் ஸ்டாப்ல கொண்டு விடு, நான் வீட்டுக்கு போறேன்.
நீ போகணும்னு முடிவெடுத்துட்டல, நானே உன்னை வீட்டுக்கு கொண்டு விடுறேன். ம் வா.
ஹாய் ஷீலா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஷீலா. ராம் எப்படி இருக்கான்? கால் பண்ணானா? அங்க பிளேஸ்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா? நல்லா சாப்பிடுறானாமா? ஃபோன் பார்த்துட்டு தூங்காம இருக்கிறானா? பிராக்டிஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்றானா? எப்ப கால் பண்ணா?
ராம் நேத்து தாங்க கால் பண்ணா. நல்லா இருக்கிறான். சாப்பாடு பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னான். ஆனா எனக்கு தெரியும் அவனுக்கு வீட்டு சாப்பாடு தான் பிடிக்கும். ஹோட்டல் சாப்பாடு அவ்வளவா விரும்ப மாட்டான். நான் மேடு அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஃபார்ம் ஹவுஸ்ல மேடெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க சாப்பாடு செஞ்சு கொடுக்க சொல்லியிருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரியா தியா என்ன பண்றாங்க?
தியா டான்ஸ் கிளாஸ் போயிருக்கா. ரியாஸ் அவங்க ஃப்ரெண்டு கூட வெளில போறேன்னு சொன்னா. லஞ்சுக்கு வந்துருவேன்னு சொன்னாங்க.
சரி ஷீலா, நான் ஈவினிங் ராம்க்கு கால் பண்ணி பேசுறேன். அவன்கிட்ட பேசி மூணு நாள் ஆச்சு. ஈவினிங் கால் பண்றேன். வேற என்ன?
மாமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதுக்கு தான் நான் கால் பண்ணேன்.
சொல்லு ஷீலா.
மாமா மாமா அது வந்து அது ராம்க்கு ஜாதகம் பார்த்தேன். அந்த ஜாதகத்துல அவனுக்கு இந்த வருஷத்துல கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னாங்க.
புரியல.
அது மாமா, ராம்க்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுதுல, இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னு ஜோசியர் சொன்னாரு. அப்படி கல்யாணம் பண்ணலைன்னா முப்பது வயசுக்கு மேலதான் ராமோட ஜாதகத்துக்கு அவனுக்கு கல்யாண யோகம் இருக்குன்னு நம்ம ஜோசியர் நம்ம ஜோசியர் சொல்றாரு. நானும் நிறைய வாட்டி திருப்பி திருப்பி கேட்டேன். ஆனாலும் அவரு அதே தான் சொல்றாரு.
ராம்கா அவன் கல்யாணத்துக்கு என்ன அவசரம் போ? இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கான். இப்பதான் அவன் வாழ்க்கைக்கான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கான். நான் அந்த பாதையில அவன் நடக்க கூட ஆரம்பிக்கல. அதுக்குள்ள இருக்க கல்யாணங்கிற இன்னொரு பாதைய பக்கத்துல காட்டுற.
இல்ல மாமா, இல்ல, நீங்க சொல்றது எனக்கும் புரியும். ஆனா அது அது இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ம், சொல்லணும்.
Captain good morning.
Yeah, morning morning.
Captain உங்களை ஷிப்ராக்ஸ் கூப்பிடுறாங்க.
இதோ வரேன் வரேன். I'll be back.
Thank you captain.
Sheela சொல்லு.
அது ராம்க்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு.
புரியல, இன்னொரு வாட்டி சொல்லு, தெளிவா சொல்லு.
அது மாமா, ராம்க்கு ஒரு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு.
லவ் பண்றானா?
அது மாமா, அவன் கிளாஸோட ப்ரொஃபஸர் தான் அவன்.
ப்ரொஃபஸரா?
இல்ல மாமா, ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே வயசுதான். அதெல்லாம் நான் விசாரிச்சுட்டேன். ரெண்டு பேருக்கும் ஒரே வயசுதான். ராமோட கிளாஸ் டீச்சர் தான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தலான்னு நான் யோசிச்சிருக்கேன் மாமா.
என்ன ஷீலா சொல்ற? என்னால நம்ப முடியல. ராம் அப்படி?
இல்லைங்க, உண்மைதான். சொல்றது எல்லாமே உண்மைதான். ஆனா நீங்க ராம் கிட்ட இதை பத்தி பேசாதீங்க. அவன் பயப்படுவான். எதுவும் அவன் கிட்ட இதை பத்தி பேசாதீங்க. நான் நான் பாத்துக்கிறேன். அப்புறம் அந்த பொண்ணோட அப்பா எனக்கு நான் காலேஜ் படிக்கும் போது என் கிளாஸ்மேட் தான். அதுவும் எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுது. அதனால இதெல்லாம் நானே பாத்துக்கிறேன். நீங்க எதுவும் ராம் கிட்ட இதை பத்தி பேசாதீங்க. எல்லாம் முடிவானதுக்கு அப்புறம் நல்லபடியா அவன்கிட்ட சொல்லலாம். நம்ம முன்கூட்டியே இதெல்லாம் அவன்கிட்ட சொல்லிட்டோம்னா சின்ன பசங்க அவங்க ஏதாவது அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. ரொம்ப அதிகமா சுத்துறது, அவுட்டிங் போறதுன்னு சின்ன பசங்க இல்லையா? அதனால உங்களுக்கு தெரியாத மாதிரி நீங்க காட்டிக்கோங்க.
என்ன சொல்ற?
ஆமாங்க, நீங்க இதை பத்தி அவங்ககிட்ட எதுவும் பேசாதீங்க. பொண்ணு வீட்டுல அவசரப்படுறாங்க, கல்யாணம் கூட லேட்டா வச்சுக்கோங்க, நிச்சயமாவது கொஞ்சம் சீக்கிரமா பண்ணுங்கன்னு பொண்ணு வீட்டுல அவசரப்படுறாங்க. உங்களுக்கு அடுத்த மாசத்துல ஏதாவது லீவ் கிடைக்குமா?
நான் வர்றேன், பத்து நாள்ல வர்றேன்.
சரிங்க, நான் பொண்ணு வீட்டுல சொல்லிடுறேன். நீங்க வந்தோடனே நம்மளாம் போய் பொண்ணு வீட்டுல பேசிடலாம் மாமா. ஆனா நீங்க ராம் கிட்ட இதை பத்தி பேசாதீங்க, தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க. நான் பாத்துக்கிறேன்.
சரி ஷீலா, நீ பாத்துக்கோ. நான் பத்து நாள்ல இந்தியா வரேன். இந்தியா வந்துட்டு நேர்ல பேசிக்கலாம். உன்னோட பேர் என்ன?
அது பேரு ஸ்டார்டிங் லெட்டர் எம் எம்ல ஸ்டார்ட் ஆகும். நீங்க வாங்க, நேர்ல போயிட்டு நம்ம பொண்ணையும் பார்த்துட்டு மத்ததெல்லாம் பேசிடலாம்.
சரி ஷீலா, ஆக வேண்டியது பாரு. நான் பத்து நாள் இந்தியால இருப்பேன்.